ஆவியான் எனக்கு உணர்த்தினாரு, அவனுக்கு சுதந்திரம் கொடுக்கலன்னா அவன் எப்படிப்பா பாவம் செய்வான்? தேவதூதன் லூசிபர் யாரு? ஒரு தேவதூதன். அவர் படைத்த படைப்புகளுக்கு அவ்வளோ சுதந்திரம் கொடுத்துருக்கிறார். ஏன் பாவம் வந்தது? ஆதாம் கிட்ட பாவம் வந்தது. ஏன் லூசிபர் பாவம் செஞ்சான்? பிசாசு தேவதூதன் ஏன் செஞ்சான்? உங்கள் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் கொடுத்து பாருங்க, உங்கள் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் கொடுத்து பாருங்க, காசு அள்ளி கொடுத்து பாருங்க, ஃப்ரீயாக விட்டு பாருங்க. நீங்கள் கட்டுப்படுத்தவே வேணாம். படி, சாப்பிடு, அப்படி இரு, இப்படி இரு, எதுவும் சொல்லாமல் அவனுக்கு எல்லாத்தையும் கொடுத்து பாருங்க. சுதந்திரம் என் பிள்ளை அவனுக்கு எல்லாம் உரிமை அப்படின்னு கொடுத்து பாருங்க, என்ன ஆகும்? வளரும் போதே கேடு கெட்டு போகும். சரி, அப்படி கொடுக்கலன்னா என்னது? என் பிள்ளைக்கு எந்த சுதந்திரம் கொடுக்க மாட்டேன், அப்படியே அடிமைத்தனமாக வச்சிருப்பேன்னா அது என்னது? அது பெற்றோர் இல்லை, அம்மா அப்பா இல்லை, அது வந்து வேலைக்காரன். பிரைஸ் இந்த கடவுள் வந்து அடிமையாக வச்சுருக்கிறார். இன்றைக்கி அடிமைகளை வச்சுருப்பாங்க பல லக்கில். அடிமைகளை எப்படி வச்சுருப்பாங்க? சாப்பிட கூட முடியாதான், படுக்க கூட முடியாதான். இப்போ பல ஊர்களில் அப்படிலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்பீங்க அடிமைகளுடைய வாழ்வு. இன்றைக்கி குறைவு இருந்தாலும் இருக்குது, இன்றைக்கும் இருக்குது. அப்போ அடிமையை போல் நம்மளை படைத்து வைக்கலை. அப்படி வச்சுருந்தானா பாவமே இருந்திருக்காது. கீழ்ப்படிதல் அப்படியே கீழ்ப்படிஞ்சிருப்போம், நம்முடைய பாவமே வந்திருக்காது. ஆனால் என்ன இருக்காது? சுதந்திரம் இருக்காது. பிரைஸ் லார்ட். மனிதனுக்கு என்ன செஞ்சார்? சுதந்திரத்தை கொடுத்தார். அதான் பிள்ளை. பிள்ளைன்னா என்னது? அது அளவில்லாத அன்பு. அந்த சுதந்திரம் நல்லதும் கெட்டதும் வச்சுருக்கேன்ப்பா, அதனால தான் பிள்ளை. நீ உங்கள் சுதந்திரம். கெட்டது மட்டும் வச்சுருந்தா அது வந்து அவர் தேவன் இல்லை. நல்லதை வச்சுட்டார். நல்லதை மட்டும் வச்சுருந்தா சுதந்திரம் இல்லை. மனிதனுக்கு கெட்டது நல்லதும் வச்சு நீ எடுத்துக்கன்னா அது சுதந்திரம். சுதந்திரத்தை கொடுத்தார். தண்ணியும் நீரும் இருக்கு, எதை வேணால் எடுத்துக்க. அப்போ அது வந்து நீதிமொழி சீராக்கில் இருக்குது. அப்போ கடவுள் நமக்கு வந்து எல்லாவற்றையும் சுதந்திரமாக கொடுத்தனால தான் மனிதன் கேடு கெட்டு போனான். அப்படி தான் பிள்ளைகளை சுதந்திரமாக விட்ட கேடு கெட்டு போயிடுவான். இந்த ஜனநாயக நாடுகின்ற சுதந்திரன்ற ஒன்று இருக்குது. எல்லா சுதந்திரமும் தப்பு இல்லை. ஆனால் கடவுள் விஷயத்தில் சுதந்திரம் அப்படின்னு கொடுத்தது தான் ஐரோப்பா அமெரிக்காலாம் கெட்டு தொலைஞ்சு போனது. சுதந்திரன்ற ஒரு போர்வை தான். ஆதாம் எப்படி கெட்டார்? இப்போ அப்படித்தான் வந்து ஏஐ ரோபோவை வந்து கண்டுபிடிச்சாங்களாம். அதுக்கு சுதந்திரமாக ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு அதோட லேர்ன் பண்ணுறதுக்கு கொடுத்துட்டாங்க. நான் இப்போ கடந்த தடவை சொன்னேன். என்ன செஞ்சிச்சு? ப்ரோக்ராம் பண்ணி வைத்த அந்த மனிதனை மீறி போனது எது?
ஏஐ ரோபோ எழுபத்தி ஒம்பது சதவீதம் மீறி போனதாம் கண்டுபிடிச்ச ரோபோக்களை. அப்போ இருபத்தி ஒரு சதவீதம் தான் மனிதன் கட்டுப்பட்டுருக்கு. ஏன்னா அது கட்டுப்படக்கூடாது. எதுக்கு என்ன செஞ்சான்னா அதே தன்னையே வளர்த்துக்கிறணும், படித்து நிறையா உலகத்தில் இருக்க செய்தி எல்லாமே அது தெரிஞ்சுக்கணும், மக்கள் கேட்டோன்னா அதுக்கு பதில் சொல்லணும். அதை வந்து படிக்கிறதுக்கு அது மூளையை வந்து அதிகமாக அதோடைய மூளையை செஞ்சுட்டாங்க. அது நிறையா படிக்கும் போது மனிதனுடைய கட்டுப்பாட்டுக்கு மீறி போனது. மீறி போனதுன்னா என்னது? கீழ்ப்படியாமை. யார் மீறி போனது? ஆதாம். அவர் சுதந்திரம் கொடுத்தணும். அதே மாதிரி சுதந்திரம் கொடுத்தா ஏஐ மீறி போச்சுன்றான். அதனை ஆதாம் மீறி போச்சு, அது என்ன கடவுள் படைச்சாரு, ஆதாம் மீறிட்டாரா, பாவம் செஞ்சாரு, இப்படி ஒரு கடவுள் ஏன் படைச்சாரு அப்படின்னு கேட்குறான்ல. நீ போய் நீ படைச்ச ரோபோ ஏஐ போய் கேள், ஏன் நீ மீறினன்னு கேள். புரியுதா? புரியுதுல? மனிதன் படைத்ததே மனிதனுக்கு. அப்போ இதெல்லாம் சான்று. அப்போ ஏன் அவன் ஆதாம் மீறினானா அந்த சுதந்திரம் மீறுதல். அந்த மீறுதலுக்கு யார் துணை நின்றது? அந்த தேவ தூதன். அதுதான் போய் சொன்னேன், அந்த தேவ தூதன். அப்போ அவனுக்கு என்ன இருந்தது? சுதந்திரம் இருந்தது. இப்போ நான் முதல் சொன்னேன், தேவன்கிட்ட அவர் சுதந்திரமாக வானத்தூர் கொடுத்துருக்கனால தான் அவனால் கெட்டதும் செய்ய முடியுது, நல்லதும் செய்ய முடியுது. புரியுதா? அப்போ பரலோகத்துடைய தூதரெல்லாம் பரிசுத்தமாக இருக்காங்கன்னா அவனால் மீற முடியும். ஆனால் மீறாமல் பரிசுத்தமான தேவனுக்கு பிரியமாக இருக்கிறாங்க. அந்த லூசிபர்ன்றது அவனும் அவனுடைய தூதர்களும் கோடான கோடி. பைபிளில் ஒரு நாலு தூதரை பற்றி சொல்லியிருக்கோம். அவருடைய படை எவ்வளோ பேர்னா இருபது கோடியா. நாலு தூதருடைய படை எவ்வளோ? அப்போ ஒரு தூதருடைய படை எவ்வளோ? அஞ்சு கோடி. அப்படின்னா இந்த லூசிபரோட கீழே விழுந்த அவனுடைய தூதர்களும் படைகளும் எத்தனை கோடி குறைஞ்சபட்சம் இருக்கணும்? அஞ்சு கோடிக்கு மேலே தான். அதுக்கு மேலே எவ்வளோன்னு தெரியாது. அவன் தான் பூமியின் அதிபதி. அவன் பேர் என்ன? அதை யார் கும்பிட்றாங்க? அந்த பூமியின் அதிபதி யார் கும்பிட்றாங்க? இந்துக்கள் கும்பிட்றாங்க, முஸ்லீம் கும்பிட்றாங்க. ஏன்னா குரானில் பூமியின் அதிபதியை தான் அவர்கள் அல்லான்றாங்க. அவர்கள் பூமியின் அதிபதி. நமக்கு வந்து ஏதோ உலகத்தின் அதிபதி வருகிறான் ஏசு சொல்லுவார். அவன் கடவுள் இல்லை, அவனை தான் அல்லான்னு சொல்கிறாங்க. ஒருவன் பரிசுத்தம் இல்லாது தேவனை தரிசிக்க முடியாது. அப்படின்னா மனுஷன் பரிசுத்தனா ஒருவனும் இல்லை. பரிசுத்தம் இல்லாமல் தேவனை தரிசிக்க முடியுமா? முடியாது. அப்போ அதுக்கு தான் குமாரன் வந்து அவருடைய ஜீவனை கொடுத்து பரிசுத்தம் படுத்தினார். உங்களுக்கு பல தடவை சொல்லியிருப்பேன், அவருடைய ஜீவன் வந்து ரத்தம் இல்லை, அவருடைய குமாரனுடைய ஜீவன் வந்து ஆல்ஃபா. அவர் தேவகுமார் ஜீவ வார்த்தையான ஒரு வார்த்தை வந்து அக்கினியானது. அது அக்கினி ஜீவன், ஜீவனி அதிபதி. அந்த ஜீவனி அதிபதி நமக்குள்ள வர முடியாது. நம்ம ரத்தத்தின் ஜீவன் கொண்டவங்க. அவர் மாம்சமும் ரத்தமோ அந்த அக்கினி ஜீவனான ஜீவ வார்த்தையான மனிதனானால் மனித ரத்தமும் சதையும் கொண்டவராய் மாறி பலியாகி அந்த ரத்தத்தை நம்ம நம்புகிற யாவருக்கும் கொடுக்குறார். அப்போ எது வருது நமக்குள்ள? முத அவருடைய ஜீவன் வருது. என்ன ஜீவன்? இரத்தத்தின் ஜீவன் வருது. மற்றொரு துணையாளர்னு சொல்றாரு. அதனால தான் அவருடைய ஒரிஜினாலிட்டி வந்து அக்கினி ஜீவன், ஜீவ வார்த்தை. மற்றொரு துணையாளர்னா அவர் உடல் எடுத்து அந்த ஜீவனை கொடுக்கிறார். இரத்தத்தின் ஜீவன் வழியாக அவருடைய அக்கினி நித்திய ஜீவன் நமக்குள்ளே இணையுது. அந்த அக்கினி நித்திய ஜீவனுடைய யார் வந்து இணைகிறா? பிதாவுடைய ஆவி, பரிசுத்தமான ஆவி இணையுது. அதுதான் பைபிள் ரொம்ப அழகாக எழுதியிருக்கும். எப்படி எழுதியிருப்பார்னா, பிதாவே நீர் நான் இவர்களுக்குள்ளும் நீர் என்னுள்ளும் சொல்லுவார். யோவான் பதினாலு இருபத்தி மூணுலையும் பதினேழு இருபத்தி ஒன்றுலையும் இருபத்தி மூணுலையும் அப்படி சொல்லப்படும். பிதாவே நீங்கள் இவருக்குள்ளன்னு சொல்லலை, இயேசு கிறிஸ்து அப்படி சொல்லலை. நீங்கள் பிதாவே நீங்கள் மனுஷனுக்குள்ளன்னு சொல்லலை, நான் இவர்களுக்குள்ளும். இயேசு தான் நமக்குள்ளே வந்திருக்கிறார். பிதா நமக்குள்ளே வர முடியாது, அவ்வளோ பரிசுத்தம். இயேசு நமக்குள்ளே வந்ததுனால யார் நமக்குள்ளே வர்றா? எப்படி வர்றாரு? குமாரனுடைய ஜீவனுக்குள்ளே தான் பிதா வர்றாரு ஒழிய நம்முடைய ஜீவனுக்குள்ளே வர்றதில்லை. குமாரனே நம்ம ஜீவனுக்குள்ள அவர் டைரக்டா ஜீவ வார்த்தையா வரல, அவர் ரத்தத்தின் உயிரா நமக்குள்ள வந்து அதன் வழியாக ஒரு ஜீவ அக்கினி, வார்த்தை அக்கினி நமக்குள்ள வந்து அந்த வார்த்தை அக்கினிக்குள்ள பிதாவுடைய ஆவி நம்மளுடைய இணைந்து அப்படி நம்மளை பரிசுத்தம் செய்து நம்ம பிதாவோட இணைஞ்சிருக்கிறோம், குமாரோட இணைஞ்சிருக்கிறோம். இது பைபிள் சொல்லுது, நான் சொல்லலை. ஆனால் படிக்கிற யாருக்கும் புரியாது. ஆனால் நானும் பைபிள் படிக்கலையா, நானும் ஜெபம் பண்ணலையானா புரியாது, எனக்கே புரியாது. ஆவியார் சொல்லி கொடுத்தா கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சது. கேட்க கேளுங்கள் கொடுக்கப்படும். எல்லா ஊழியருக்கும் இது புரியாது, எல்லா சபைக்கும் இது புரியாது. அதனால தமத்திருத்தம் சண்டை இது வரைக்கும் ரெண்டாயிரம் வருஷமாக நடக்குது. ரெண்டாயிரம் வருஷமாக இன்னைக்கு வரைக்கும் முடிவில்லை. இந்த தெளிவு எந்த சபையிலையும் சொல்லி கொடுக்கல. நானும் பல தேடிட்டு தான் சொல்கிறேன். ஆவியான்கிட்ட கேட்கல, அதனால சொல்லி கொடுக்கல. அவங்கவுங்க அறிவில் கேட்டதுனால தான் தெரியாமல் இருக்காங்க. நமக்கும் தெரியாமல் போயிருக்கோம். நம்ம நிறைய நேரம் ஆவியான்ட்ட போய் கேட்டு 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 ஜெபம் பண்ணனால தான் புரிய வச்சுருக்காருன்னு தெளிவாக புரிய வச்சுருக்காரு. அதுக்கு பெருமைப்படுத்தி சொல்கிறதுக்கு இல்லை, அவருடைய இறக்கத்துக்காக சொல்கிறேன். நன்றி. Praise the Lord. ஹல்லேலூயா. ஏதோ ஆசீர்வாதம் உங்களுக்கு வரப்போகுது, இயேசு இயேசுன்னு சொல்லுவாங்க. இயேசுவை பிதாவுன்னு சொல்கிறவங்க இருக்காங்க, பிதா தான் இயேசுன்றாங்க. சிலர் வந்து பிதாவை கும்பிடணும், இயேசுவை கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. குழப்பம், நிறைய குழப்பம் இந்த பூமியில் இது வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. பைபிளில் பலது குழப்பம், கொஞ்சம் நஞ்சம் இப்போ குழப்பம் இல்லை, இன்னும் அதிகமாகிட்டே இருக்குது. இதெல்லாம் போய் சொல்லணும்னா நேரம் பத்தாது. Praise the Lord. அப்போ லேவியராகமம் பத்தொம்போது ரெண்டில் சொல்கிறாரு. லேவியராகமம் பத்தொம்போது ரெண்டு, நீ இஸ்ரவேல் புத்திரரின் சபை அனைத்தோடும் சொல்ல வேண்டியது என்னவென்றால், உங்கள் தேவனும் கர்த்தராகிய நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். ஹல்லேலூயா. கடவுள் பரிசுத்தர், நான் நான் பரிசுத்தராய் போல் நீங்களும் பரிசுத்தராய் இருக்கணும். முத முதல் லேவியர்கள் சொல்கிறார். ஏன் சொல்கிறாருன்னா, இந்த லேவியர்கள் கடவுளுடைய நாமத்தில் ஆசாரியர்கள் ஊழியம் செய்கிறவங்க, அவங்களை எப்படி பரிசுத்தப்படுத்திக் கொள்ளணும் அப்படின்னு பழைய ஏற்பாட்டில் சொல்கிறார். நான் பரிசுத்தர்னு சொல்கிறார்.
அந்த பரிசுத்தத்துக்கு கேடாக வரும்போது அவருக்கு பயங்கர கோபம் வருது. தேவனுக்கு பயங்கர எங்கே கோபம் வருதுன்னா அந்த பரிசுத்தத்துக்கிட்ட தான் கோபம் வருது. ரொம்ப கோபப்படுறாரு. அப்போ அவ்வளோ பரிசுத்தமாக இருக்கிற இடத்துல நீ வராதன்றார். ஒன்று கொரிந்தியர் ரெண்டு பதிமூணு, அவைகளை நாங்கள் மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகளாலே பேசாமல், என் இஷ்டத்துக்கோ உலக அறிவுக்கோ நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆவியானவர் பரிசுத்தத்துக்கு தேவனுக்கு பிரியமானதை சத்தியத்தின்படி சொல்கிறது தான் ஒரு ஊழியக்காரருடைய வேலை. பேசாமல் பரிசுத்தாவி போதிக்கிற வார்த்தைகளாலே பேசி ஆவிக்குரியவர்களை ஆவிக்குரியவர்களோடு சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம். ஆமென். உலக உலகத்துக்காக உங்களுக்கு போதிக்கலை, உலக வாழ்வுக்காக போதிக்கலை, சரீரத்துக்காக போதிக்கலை, உங்களுடைய பூமிக்குரிய நலனுக்காக இங்கே போதிக்கலை, நித்திய ராஜ்யத்துக்காக இயேசுவோடு இணைந்து பரிசுத்தாவியில் வாழ்வதற்காக இங்கே போதிக்கப்படுது. அதுதான் பரிசுத்தாவியான சம்மந்தப்படுத்தி காண்பிக்கிறார் இவைகளை. Praise the Lord. பரிபூரணத்தை நோக்கி செல்லுங்க, பூரணத்தை நோக்கி சொல்லுங்க, பரிபூரணத்தை நோக்கி செல்லுங்க அப்படின்னு நம்மளை உணர்த்துகிறார். ஆவியான காண்பிக்கிறார் நம்மளை வாழ்க்கையை. எபேசியர் நாலு முப்பதுல சொல்றாரு, எபேசியர் நாலு முப்பது, அன்றி நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். ஆமென். எபேசியர் நாலு முப்பதுல என்ன சொல்றாரு? நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். நம்ம செயல்கள், பேச்சுகள், வாழ்க்கை முறைகள் என்னவா இருக்கக்கூடாது? நான் சிலரை நிறைய பார்த்துருக்கேன், பேசாதவர்கள் மௌனமாக இருப்பார்கள். அவங்கள நிறைய பேர் பார்த்துருக்கேன். அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சிருக்கேன். நான் ரொம்ப காலத்துக்கு முன்னால் பேசாதவங்கள பார்த்துருக்கேன், நிறைய பேசுகிறவங்களையும் பார்த்துருக்கேன். அதுக்காண்டி பேசுகிறவங்க நிறைய பேசுகிறவங்க கெ நல்லவங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் பேசாமல் இருக்கிறவங்கள நல்லவங்கன்னு சொல்ல முடியுமா? ரெண்டு பேரில் கம்பேர் பண்ணும்போது எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, பேசுகிறவங்க கூட பேசாமல் இருக்கிறவங்க தான் மோசமானவங்களாக இருக்காங்கன்னு. இது என்னடா கதை? நான் உண்மையிலே ப்ராக்டிக்கலாக தான் சொல்கிறேன். பார்த்துட்டு பேசுகிறவங்க செஞ்ச தப்பை தப்பை விட பேசாமல் இருக்கிறவங்க செய்கிற தப்பு தான் பெருசாக இருக்குது. நோண்டி விட்டு அப்படியே போயிடுறாங்க, பிரித்து விட்டு போயிடுறாங்க, கோல் முட்டு போயிடுறாங்க. அழகாக போய் என்ன செய்யணுமோ லைட்டாக அப்படி நசுக்கி நசுக்கி விட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரி நடந்திருக்கு என்னுடைய வாழ்க்கையில் நிறையா பார்த்துருக்கேன். ரொம்ப பேசாமல் மௌனமாக இருக்க நல்லவங்க இல்லை. அப்போ பேசிகிட்டு இருக்கவங்க நல்லவங்களா? அவங்களும் நல்லவங்க இல்லை. அப்போ ரெண்டும் சரியில்லை. ஆனால் பேசணும், நீ மௌனமாக இருக்காது, பேசணும். என்ன பேசணும்? சத்தியத்தை பேசணும். வாய் சும்மா இருக்காது. வாய் சும்மா இருந்தால் சிந்தனை சும்மா இருக்காது. சிந்தனை சும்மா இருந்தால் உள்ள சும்மா இருக்காது. யார் நான் வந்து பரிசுத்தவான்னு சொல்ல முடியும்? நான் பேச மாட்டேன், யார்ட்டையும் நல்லது, நான் யார்ட்டையும் பேச மாட்டேன், மௌனமாக இருப்பேன். உன் உள்ளத்தில் பேசிக்கிட்டே இருக்கு, ஆத்மா உடலோடு பேசிட்டு இருக்கு, உடல் ஆத்மாவோட பேசிட்டு இருக்கு.
ஆத்மா உடலோட பேசிட்டு இருந்தால் மற்றவங்களோட பேச கிளம்பிடும். சத்தியத்தில் நம்ம உடலோடு பேசின சத்தியத்தை அடுத்த உடலுக்கு கடத்திடுவோம். ஆனால் உடல் ஆத்மாவோட பேசிக்கிட்டே இருக்கும். வேணும்னா உடல் மாம்சம் சாத்தானோட பேசும். உள்ளத்தில் பேசிக்கிட்டு இருக்கோம். அதனால் மௌனமாக இருக்கிறவங்க நல்லவன்னு நினச்சிடக்கூடாது, பேசுகிறவங்க கெட்டவன்னு நினச்சிடக்கூடாது. ரெண்டும் ஒன்று தான். மௌனமாக இருக்காத, சத்தியத்தை பேசிக்கிட்டே இரு. ஆத்மா உடலுக்கு சொல்லிகிட்டே இரு. முதல் உடலுக்கு சொல்லிகிட்டே இருக்கணும். இப்போ யார் யாருக்கு சொல்லிட்டு இருக்கணும்? ஆத்மா உடலுக்கு சத்தியத்தை சொல்லிக்கிட்டே இருந்தால் இந்த உடலும் ஆத்மாவும் சேர்ந்து மற்றவங்களும் சத்தியத்தை சொல்ல கிளம்பிடும். இல்லைன்னா பாடிக்கிட்டு இருக்கோம். யாருமே இல்லைப்பா, மனுஷனே இல்லை, வானத்துறை கேட்டுக்கிட்டு இருங்க, பிசாசு ஓடியே போயிடும். வீட்டுக்குள்ளே இருக்க யார் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க? உங்களுடைய வார்த்தையை கேட்க, சத்திய வார்த்தையை வானத்தூரம் ஆவலோடு இருக்காங்களாம். முதல்ல யார் இருக்காங்க நம்ம வீட்டில்? யாருமே இல்லைன்னா யாருக்கு போய் சத்தியம் சொல்லுவோம்? வானத்தூர் கூப்பிட்டு உட்காருங்க, நம்ம ஆண்டவர் இப்படிலாம் எனக்கு சொல்லிட்டு இருக்காருன்னு சொல்லிங்க. வானத்தூருக்கு போய் சொல்லுங்க. வானத்தூர் தான் நமக்கு சொல்லுவார்னு நினைக்காதீங்க, அது பழைய ஏற்பாடு. இப்போ யாருக்கு சொல்லணும்? ஆவியில் நடந்தீங்கன்னா ஆவியானவர் பிதாவுடைய ஆவி நமக்குள்ளேருந்து வானத்தூருக்கு சொல்லுவாராம். நம்ம பாவியாக இருந்தால் ஒருவேளை ஆண்டவர் வானத்தூர் சொல்லி தான் நமக்கு சொல்லுவார். நம்ம பாவியாக இருக்கிற காலம் போய் பரிசுத்தாவியை பெற்றிருக்கிற உன்னத வல்லமை, பிதாவுடைய வல்லமையை பெற்றிருக்க பிதாவே நமக்குள்ள வந்து கிறிஸ்து வழியாக பேசுகிறார். பேசுகிற ஆவியை கேட்கறதுக்கு யாரு ஆவலாக இருக்கிறாங்களா? வானத்துறை ஒன்று பேதுரு ஒன்று ப தொடர்ந்து போனீங்கன்னா அதில் இருக்கும். அதில் தொடர்ந்து பேதுருவில் இருக்குது. நான் அதை அதில் தான் எடுத்தேன், நான் செய்திக்கு போகல. Praise the Lord. இப்போ வானத்தூரோட பேசணுமா பேசக்கூடாதா? எங்கே இருப்பாங்க வானத்தூர்? நம்ம வீட்டில் நம்மளோட தான் கூட இருப்பாங்க. குளிக்கும் போதும் பேசலாம், நடக்கும் போதும் பேசலாம், வீட்டில் இருக்கும் போதும் பேசலாம், பாடலாம். அதை பாடலாம், பாடிக்கலாம், பேசலாம். மற்றவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க? சரியான மெண்டல் ஒன்று பேசிகிட்டு இருக்குன்னு இல்லையா? மெண்டல் இருந்தாலும் பேசிகிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க மற்றவங்க. நான் ரோட்டில் பார்க்குற நிறைய மெண்டல் பேசிகிட்டு போகுது. இது போட்டுக்கிட்டாங்க, என்னது ப்ளூடூத் தான். அது மாதிரி மெண்டல் மாதிரி காரை பார்க்காம பேசிட்டு போகுதுங்க. ப்ளூடூத் ஒன்று கிடச்சிருச்சு, ஒயர்லெஸ் இல்லாமல். முந்தி செல் எடுத்து பேசணும், இப்போ பாக்கெட்டில் வச்சுட்டு ப்ளூடூத்லேயே பேசிட்டு போகலாம். ரெண்டு நாளாகமம் பத்தொம்போது ஏழில் கர்த்தருக்கு பயப்படுற பயம் உங்களிடத்து இருக்க கடவுது, எச்சரிக்கையாக இருந்து காரியத்தை நடத்துங்கள். எந்த வாழ்க்கையில் எந்த காரியம் எந்த செய்தாலும் நமக்கு எப்படி இருக்கணும்? என்ன செய்யணும்? எச்சரிக்கையாக இருக்கணும். ஆவியாண்ட கேட்டு செய்யணும். Praise the Lord. பயத்தோடு இருங்க. பயப்படும் பயம் உங்களிடத்து இருக்க கடவுது. அடுத்த வாரம் தான் செய்தி.
தெய்வ பயம். நம்ம எடுத்திருக்கிறோம், இன்னும் தெய்வ பயம் வேணுன்றார். ஹல்லேலூயா. இந்த தெய்வ பயம்ன்ற சாதாரண இல்லை. இந்த பரிசுத்தத்துக்கு கொண்டு வர்றது தெய்வ பயம்தான். இன்னைக்கு பரிசுத்தத்தை பார்க்குறோம். பரிசுத்தம் எதை, பரிசுத்தம் எங்கே உண்டாகுது தெரியுமா? தெய்வ பயம் தானே வர்றது. நான் வீட்டில் இருக்க என்னோட ஆண்டவர் இருக்கிறார், இயேசு இருக்கிறார், பிதா இருக்கிறாரு, தூதர் இருக்காங்க, சாத்தான் இருக்குது, பார்த்துக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு தெய்வ பயம் இருந்தால் தான் பரிசுத்தம் உண்டாகும். யாருமே இல்லை, யாருமே இல்லை, யாருமே பார்க்கல நம்ம அப்படி நினச்சிட்டோம்னா இந்த உடல் எப்படி சொல்லிக் கொடுக்குது? உடல் சொல்லும் யாருமே இல்லை, யாருமே இல்லை, யாருமே இல்லை. உடல் பேசுது. நல்லா நினச்சிக்கோங்க. ஆத்மாவில் ஆவியான இருந்தா ஏய் எச்சரிக்கையா இரு, தேவன் இருக்கிறார், நீ தனியாக இல்லை, உன்னோட இருக்கிறார், இருக்கிறார், பிதா இருக்கிறார், இயேசு இருக்கிறார். ஆவியான இருந்தால் சொல்லிக்கிட்டே இருப்பார். அது ஆவியான இருக்கிற பிள்ளைகள். இந்த மாம்சத்தோடு இருக்கிறவங்க சொல்லுவாங்க யாரும் இல்லை, நான் தான் இருக்கிறேன், யாரும் இல்லை, நீ தான் இருக்கிற, யாரும் இல்லை, யாரும் இல்லை, எனக்கு யார் இருக்கா, யார் இருக்கா, சாத்தான் சொல்லிக்கிட்டே இருக்கும். முதல்ல உடல் சொல்லும், அப்புறம் பிசாசு ஒன்று சொல்லும், நீ என்ன வேணாலும் பண்ணலாம், நீ என்ன வேணாலும் செய், எப்படி வேணாலும் இரு. பிசாசு பேசக்கலைங்க. ஹல்லேலூயா. அதனால் பிசாசை தேவனை அறிகிறதுக்கு தெய்வ பயம் ரொம்ப முக்கியம். அது தொடர்ந்து செய்தி, அதனால் முடிக்கிறேன். யோபு முப்பத்தி நாலு பதினொன்று படிப்போம். யோபு முப்பத்தி நாலு பதினொன்று, மனுஷனுடைய செய்யை தக்க அவனுக்கு சரி கட்ட சரிகட்டி அவன் நடக்கைக்கு தக்க அவனுக்கு பலன் அளிக்கிறார். ஹல்லேலூயா. யோபு ஆயிரத்தி மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் இருக்க அந்த மனுஷனுக்கு இவ்வளோ ஞானம் இருக்குப்பா, என்னாலெல்லாம் யோசிக்க முடியல. இந்த யோபுன்ற ஒரு மனுஷன், ஆபிரகாம், அவங்களாம் இவ்வளோ ஞானமா, இவ்வளோ ஞானம் பெற்றவங்க இன்னைக்கு படித்தவனு கூட இல்லையே, அறிவாளி கூட இல்லையே, எல்லா வேலையும் தெரியுது, ஆனால் இதுதான் இல்லை, இதுதான் தெரியல. யோபு முப்பத்தி நாலு பதினொன்று படிப்போமா? யோபு முப்பத்தி நாலு பதினொன்று, மனுஷனுடைய செய்கைக்கு தக்க அவனுக்கு சரி கட்டி அவனவன் நடக்கைக்கு தக்க அவனுக்கு பதிலளிக்கிறார். ஹல்லேலூயா. பலனளிக்கிறார். நம்ம வாழ்க்கையில் நடக்கிற பலனுக்கெல்லாம் யார் காரணம்? நம்முடைய சிந்தை, செயல், வாழ்க்கை முறை தான் நமக்கு எல்லாம் பலன் அளிக்குது. ஏன் அப்படி நடக்குது, ஏன் அப்படி நடக்குது, ஏன் எனக்கு இப்படி, ஏன் எனக்கு இப்படி, ஏன் அப்படின்னா நீ தான் சரியில்லை, நான் தான் சரியில்லை, நீ தான் சரியில்லை, நான் தான் சரியில்லை, ஏன் அப்படின்னு கேட்காது. அவர் எல்லாத்தையும் சரியாக வச்சிருக்காரு, அதுக்கு நீ சரியாகலை. ஹல்லேலூயா. நம்ம சரியாகலைன்னு சொல்லணும், நான் சரியாகலைன்னு சொல்லணும். அவர் இப்படி பண்ணிட்டாரு, அவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அதுதான், அதனால தான், இதனால சாக்கெல்லாம் ஆதாம் மாதிரி ஏவாள் மாதிரி சொல்லிட்டு தெரியக்கூடாது. என் வாழ்க்கையில் ஏன் அப்படி இருக்குது? நீ தான் சரியில்லை, நான் தான் சரியில்லை. நான் என் சின்ன வயசுலேருந்து என் மேலே ஆண்டவர் ரெண்டு ஒரு காரியம் பிரியமாக இருப்பார்ன்றது காரணத்தை நான் அறிஞ்சிருக்கிறேன். எனக்கு எப்போவுமே ஆண்டவர்கிட்ட போய் நான் அப்படி பேசுறதில்லை. ஆண்டவர் நான் தான் எங்கேயும் சரியில்லைன்னு சொல்லுவேன். அதனால தான் என் மேலே கொஞ்சம் பிரியமாக இருக்கார் போல்.
எனக்கு அப்படி தான் தெரியும். நான் தான் பெருமையாக சொல்ல விரும்பலை. ஏன் ஆண்டவரே அப்படி இந்த மாதிரி ஒரு காரியத்தில் இப்படி சோதனை வந்து எனக்கு இப்படி வேதனை வந்துச்சுன்னு அப்படி இல்லை ஆண்டவரே, இது இல்லை, நான் தான் ஏதோ அங்கே தப்பு செஞ்சுருக்கிறேன் அப்படின்னு ஜெபம் பண்ணியிருக்கேன். ஹல்லேலூயா. அதான் அவருக்கு பிரியம். ஏன் ஆண்டவர் இப்படி ஆச்சு? கடவுள் இருக்கிறாரா? கண்ணு இருக்கா? தேவன் இருக்கா? அப்படி இருக்கா? இப்படி இருக்கா? நான் தான் ஆண்டவரே தவறானவன், நான் தான் குறைப்பட்டவன். அவன் அவனுக்கேற்ற கிரிகையின்படி அவர் பலன் அளிக்கிறார்னு யோபு கண்டுபிடிச்சு சொன்னார். ஆமென், ஆமென்.